mm ஆன்மீக கலசம். வாழ்க்கை ஜோதிடர் திரு பி முகுந்தன் முரளி.
செவ்வாயினுடைய நட்சத்திரம். அப்ப மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம், இந்த நட்சத்திரத்துல ஒருடைய ஜாதகத்துல லக்னம் நின்ற புள்ளி இருந்ததுன்னா ரொம்ப கோபக்காரரா இருப்பாங்க. ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்கணும், ஹானஸ்டா இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் உணர்வுகள்லாம் அவங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். அதேமாரி வீரதீர செயல்கள்லாம் வெயிட்டை தூக்குறது, ஒரு வெயிட்டை பலு சேர்த்துறது. மேக்சிமம் லக்னன்ற புள்ளி செவ்வாய் நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே ஆரம்ப காலகட்டங்களில் ஜிம்முக்கு போகணும், உடம்பு வந்து நல்லா கட்டுக்கோப்பாக வச்சுக்கணும், கட்டுக்கட்டாக வச்சுக்கணும், நல்ல உடம்பு மேலே அக்கறைப்படுத்துறது, செலுத்துறது, இந்தமாரி விஷயங்கள்ல வெயிட்டு நல்ல பலமாக இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் உணர்வுகள்லாம் அவங்களுக்கு போகும். அதே காலப்போக்கில் போக போக என்ன ஆகுன்னா அந்த செவ்வாய் ஆட்சி உச்சம் பெற்றவங்க கண்டினியூ பண்ணுவாங்க. செவ்வாய் பகை வீட்டிலே நீச்ச வீட்டிலே இருந்ததுன்னா அதை கண்டினியூ பண்ண மாட்டாங்க, ஸ்டாப் பண்ணிடுவாங்க ஏதாவது ஒரு காரணத்தை காட்டி. அதே நேரத்தில் இவர்கள் ஓட்டல் தொழில் இவர்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி கொடுக்கும். போலீஸ் துறைக்கு போகிறாங்க, காவல்துறை, தீயணைப்பு துறை, இந்த மாரி ஒரு துறையில் இவங்க போனாங்கன்னா இவங்களுடைய ஹானஸ்ட்டை பார்த்து எல்லாருமே பொறாமப்படுற அளவுக்கு இருப்பாங்க இவங்க. அந்த மாரி செயல்பாடுகள் அவ்வளோ அற்புதமாக கரெக்டாக டைமிங் கரெக்டாக ஃபாலோ பண்ணுவாங்க. அதேமாரி இவங்களை பார்க்குறவங்களும் அதே டைம் ஃபாலோ பண்ணுற எண்ணங்கள் ஆசைகள் இவங்ககிட்ட இருக்கும். அதனால் வந்து என்னன்னா இவங்களுடைய செயல்பாடுகளுக்கு சில பேர்த்துக்கு பிடிக்காது. சில பேர் இவங்க மேலே கோபம், இவனா பெரிய இது, இவங்க சொன்னால் நம்ம கேட்கணுமா அப்படின்ற ஒரு எண்ணங்கள் இவங்க கூட இருக்கிறவங்களுக்கு இந்த மாரி விஷயங்கள் இருக்கு. மேனேஜ்மெண்ட்ல இவங்களும் அந்த டைமிங் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும் அப்படின்றது கூட இருக்கிறவங்களுக்கு இவங்க எதிர்பார்ப்பாங்க. செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவர்கள். அரசியல் தொடர்பு, மின்சாரத்துறை, இந்த மாரி மின்சார தொடர்பு சம்மந்தப்பட்டதில் இருந்தாங்கன்னா இவங்களோட தனித்துவங்கள் நல்லா இருக்கும். இந்த அரசியல் சம்மந்தப்பட்டதில் மின்சாரத்துறையில் இருக்கிறவங்களும் இவங்களாம் எப்படின்னா, மற்றவர்கள் ஒரு ஆறு மணி நேரத்தில் ஒரு வேலையை முடிக்கிறாங்க அப்படின்னா இவர்கள் போனாங்க அப்படின்னா குறைந்தது ரெண்டு மணி நேரத்தில் அந்த வேலையை முடிச்சுட்டு வந்துருவாங்க. ஆறு மணி நேரம் செய்ய வேண்டிய வேலையை ரெண்டு மணி நேரத்தில் அந்த வேலையை முடிச்சுட்டு வந்துருவாங்க. அந்த சூட்சமத்தை கரெக்டாக பாயிண்டை பார்த்து பிடிச்சிருவாங்க. எங்கே சுவிட்சு போட்டால் எல்லா பல்பு எறிண்டு ஒரே லைனில் கொண்டு வரக்கூடிய திறமை இவங்க கிட்ட இருக்கும். அதே நேரத்தில் இவங்க வந்து ரியல் எஸ்டேட் துறை, பில்டர்ஸு, கட்டட வேலை, கட்டட தொழில் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இருக்கிறாங்கன்னா அந்த வியாபாரம் பண்ணுறாங்க அப்படின்னாலும் அதுலேயும் இவங்க ஒரு தனித்துவமாக இருப்பாங்க. பெரியவர்கிட்ட எப்படி வியாபாரம் பண்ணணும், சிறியவர்கிட்ட எப்படி வியாபாரம் பண்ணணும், சில்லறை வியாபாரம் மொத்த வியாபாரம் எப்படி, எதில் லாபம் கிடைக்கும், எதில் நஷ்டங்கள் கிடை அடையும் அப்படின்ற நுணுக்கங்கள் அனுபவத்தெல்லாம் அறிந்து கொண்டு அதன் மூலமாக செயல்படுத்தக்கூடிய ஒரு அனுபவங்கள் இவங்ககிட்ட ரொம்ப அதிகமாக கிடைக்கும். இதே நேரத்தில் ஒரு பெண் ஜாதகத்தில் பெண் ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா லக்னம் நின்ற புள்ளி செவ்வாய் இருந்து செவ்வாய் நீச்சமாக இருந்ததுன்னா பெண் ஜாதகத்துக்கு மாதவிடாய் பிரச்சனை கம்பல்சரி இருக்கும்.
அதே ஒரு ஆண் ஜாதகத்தில் இருக்குன்னா பூமி மனை இடம் வாங்கக்கூடிய இடத்துல பதற்றத்துல படபடப்புல ஏதாவது ஒரு பக்கம் கொஞ்சம் தொந்தரவு பிரச்சனைகள் கொடுக்கும். அப்ப அது வில்லங்கம் வராத அளவுக்கு கொஞ்சம் கவனமா இருந்து கொள்வது ரொம்ப நல்லது. சொத்து நிற்காது, ஏமாற்றங்கள் அடையிறது வாய்ப்புகள், பூர்வீக சொத்துல பிரச்சனைகள் சிக்கல்கள் இதெல்லாம் வருவதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகள் உண்டு. இந்த செவ்வாயினுடைய நட்சத்திரத்துல லக்னம் நின்ற புள்ளி இருக்குது அப்படின்னா இதுல இன்னொரு ரொம்ப ஸ்பெஷலான ஒரு விஷயம் என்னன்னா, இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு உக்கிரமான தெய்வங்களுடைய வழிபாட்டு முறைகள் செய்வதற்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். குறிப்பா சொல்ல போனா காவல் தெய்வ வழிபாட்டுக்கு இவங்களுக்கு பெரும்பாலான அன்பர்களுக்கு வாய்ப்பதற்கு அருமையான ஒரு வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். எப்படி இருந்தாலும் எந்த தெய்வமா இருந்தாலும் சரி, லக்னம் நின்ற புள்ளி செவ்வாய் நட்சத்திரத்துல இருந்தா இவங்க ஒரு காவல் தெய்வத்தை இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்ப அந்த ஊருக்குள்ள இருக்கிற காவல் தெய்வத்துல போய் உக்காந்து நியாயம் பேசுறது, இல்லைன்னா அங்க போய் பேசுறது, இந்த மாரி ஒரு விஷயங்கள் எல்லாம் அவர்களுக்கு அவங்களோட மைண்ட் செட்ல ஓடிக்கொண்டே இருக்கும். அந்த மாரி ஒரு உணர்வுகள்லாம் அவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி லக்னம் நின்ற புள்ளி செவ்வாய் நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே ஒரு சில விஷயங்கள்ல ப்ளஸ் இருக்குது, ஒரு சில விஷயத்துல மைனஸ் இருக்குது. பட் இந்த மைனஸ் இருக்கக்கூடிய நபர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பூமி மனையோட பிரச்சனை, இந்த மாதவிடாய் பிரச்சனை, இந்த மாதிரி தொந்தரவு இருக்கிறவங்க எல்லாருமே முடிஞ்ச வரைக்கும் முருகனுடைய வழிபாட்டு முறைகள், முருகனுடைய கோவிலுக்கு பாத யாத்திரை செல்வது, முருகன் கோவிலுக்கு காவடி எடுத்து செல்வது, முருகன் கோவிலுக்கு பாத யாத்திரை செல்வதற்கு அன்னதானம் கொடுப்பது, ஒரு உதவிகள் செய்யறது, பூமி மனை இடத்துல பிரச்சனை இருந்ததுன்னா கொஞ்சம் விற்கிறது, இல்லைன்னா கோவிலுக்கு எழுதி கொடுப்பது, இந்த மாரி ஒரு செயல் செய்யும் போது உங்களுக்கு பல வகையான ஒரு மாற்றத்தை வளர்ச்சியும் கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த மாதிரிலாம் உண்டு. சரிங்களா? சரி, அடுத்தது.